ஒரு நல்ல நினைவு இன்னுமோர் நல்ல நினைவினை நினைவுறுத்துவதுண்டு. அதே போல ஒரு கவலையான நினைவு இன்னும் ஓர் கவலையான நினைவினை நினைவிருத்துவதுண்டு. அதுவே இந்த கழுதைகளின் காட்சியும் எனக்கு மன்னார் நிலத்தை நினைவுபடுத்துகின்றது. தமிழர் தம் மேற்கு நிலமான மன்னாரின் தனிச்சிறப்புகளில் பெருக்கமரமும் மடுமாதாவும் திருக்கேஸ்வரநாதனும் அடங்குகின்றன. அஃதே இந்த கழுதைகளின் வாழ்வியலும் மன்னாரின் தனிச்சிறப்புகள் இடம்பெறுகின்றன. இலங்கையின் வேறெந்த இடத்திலும் இல்லாதளவு அதிக அளவு கழுதைகளை கொண்ட மாவட்டமாக மன்னார் இருக்கின்றது. இந்த கழுதைகள் மனிதர்களுக்கு தீங்கிழைக்காதவை. எனினும் வீதியோரங்களில் மன்னாரின் வீதியோரங்களில் காணப்படும் கழுதைகளினால் பல வீதி விபத்துகள் நிகழ்ந்ததும் உண்டு. ஆனாலும் மனித இனத்திற்கு பல நன்மைகளை கழுதைகள் தந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த டொங்கிகளின் பாலிலிருந்து பெறப்படும் சீஸ் தான் உலகில் அதிக விலையில் விற்கப்படும் சீஸ் ஆகும். அதே போல தற்போது மன்னார் மாவட்டத்தில் உள்ள கழுதைகள் புத்தளம், சிலாபம் ஆகியன உள்ளடங்கலான தென்னை முக்கோண பகுதிகளுக்கு, தென்னை மரங்கள் அதிகம் உள்ள பகுதிகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. காரணம், இந்த கழுதைகளின் ஒலியினால் தென்னம் மரத்தை அல்ல தென்னங்குருத்துகளை தாக்கும் வண்டுகளின் வீதம் குறைந்திருக்கின்றன. அல்லது வண்டுகளின் வண்டுகள் வந்து அந்த இடத்தை விட்டு அகன்றிருப்பதால் இந்த கழுதைகள் மன்னாரிலிருந்து வேறு இடங்களுக்கு எடுத்து செல்லப்படுகின்றது. அதே நேரம் மன வளர்ச்சி குழ குறைந்த குழந்தைகளுக்காக DONKEY THERAPY என்ற ஒரு தெரபி வெளிநாடுகள் உண்டு. அந்த தெரப்பி சம்பந்தமான வேலைகளுக்காகவும் முருங்கனில் உள்ள கன்னியாஸ்திரிகள் மடத்தினால் சில டொங்கிகள் எடுத்து செல்லப்பட்டு நல்லதோர் சிகிச்சை முறைக்காகவும் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. மன்னிக்கவும், இது மன்னாரில் எடுத்த காட்சி அல்ல. இந்த காட்சிகள் எனக்கு மன்னாரை நினைவுபடுத்துவதால் இங்கே இந்த விடயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.